நேயர்களே, சென்னை சென்ட்ரல் ரயில் நிலைய குண்டுவெடிப்பை தொடர்ந்து சென்னை விமான நிலையத்திலும் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. அது பற்றி தகவல்களை காஞ்சிபுரம் செய்தியாளர் பரணிதரனிடம் கேட்போம். வணக்கம் பரணி.
வணக்கம் யுவலின்.
சொல்லுங்க பரணி, இப்போ சென்னை சென்ட்ரல்ல வந்து இப்போ காலையில குண்டு வெடிப்பு சம்பவம் நிகழ்ந்திருக்கு. இதை தொடர்ந்து விமான நிலையத்துல பாதுகாப்பு வந்து அதிகரித்திருக்கா ஒரு தகவல் வந்திருக்கு. அது குறித்து விரிவான தகவல்களை சொல்லுங்க.
கண்டிப்பா யுவலின், இப்ப சென்னை சென்ட்ரல் ரயில்வே நிலையத்தில் வந்து 9 நாட்கள் குண்டு வெடிக்கப்பட்டது. இது தொடர்பாக தமிழ் மாநிலத்தில் வந்து சென்னை புறநகரம் மற்றும் மாநிலத்தின் பல்வேறு இடங்களில் வந்து பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக விமான நிலையத்தில் வந்து 3 அடுக்கு பாதுகாப்பு வந்து இப்போ நிலுவையில் உள்ளது. இது 100க்கும் மேற்பட்ட போலீசார் வந்து குவிக்கப்பட்டுள்ளனர். மேலும் வந்து இப்போ பத்திரிகையாளர்களும் உள்ள செல்ல அனுமதி இல்லை. மேலும் அதையடுத்து தாம்பரம் ரயில்வே நிலையத்திலும் மற்றும் செங்கல்பட்டு ரயில் நிலையத்திலும் வந்து தொடர்ந்து பாதுகாப்பு பணிகளும் வந்து போலீசார் வந்து அமர்த்தப்பட்டுள்ளனர். மேலும் மோப்ப நாய் மற்றும் பல்வேறு இந்த பாம்ப் ஸ்குவாட் என்று கூறப்படும் பல்வேறு வெடிகுண்டு நிபுணர்களும் வந்து தொடர்ந்து வந்து பாதுகாப்பு வந்து பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
பரணி, இப்போ விமான நிலையத்திலிருந்து நீங்க விமான நிலையத்துல வந்து பயணிகள் போக்குவரத்து எப்படி இருக்கு பரணி? அவங்களுடைய பயணங்கள்?
பதட்டமான சூழ்நிலை என்பது நீடிக்கிறது. குறிப்பாக வெளிநாட்டுக்கு சென்ற பயணிகள் வந்து ஒரு தயக்கத்துடன் வந்து அங்க வந்து காத்துக் கொண்டிருக்கிறது. வெடி விபத்து இங்கே நடந்துவிடக்கூடுமோ என்ற அச்சத்தை வந்து தங்கள் பயணத்தை வந்து மேற்கொள்ள தயாராகி இருக்கிறது. இருந்த போதிலும் வந்து எல்லா விமானத்தையும் வந்து முறைப்படி வந்து சோதனை செய்தும் மீண்டும் வந்து அதிக சோதனைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். பாம்ப் ஸ்குவாட் போன்ற அதிகமான ஒரு அதிகாரிகள் வரவேற்கப்பட்டு சோதனை நிபுணர்கள் வரவேற்கப்பட்டு தொடர்ந்து சோதனையில் ஈடுபட்டு பின்னரே வந்து பிளைட் வந்து புறப்பட தயாராக இருக்கிறது. ஈவ்லின்,
இப்போ பொதுமக்களிடையே இந்த குண்டுவெடிப்பு சம்பவம் வந்து எப்படி பார்க்கப்படுகிறது?
மிகவும் பயணி பொதுமக்களே ஒரு இது போன்ற நிகழ்வுகள் வந்து தமிழகத்தில் வந்து புதிதாக இருக்கிறது. இன்று மே 1 எல்லாம் வந்து விடுமுறை இருக்கிறார்கள். தொழிலாளர்கள் வந்து எல்லாருக்கும் நிம்மதியாக ஒரு இதை வந்து கொண்டாடி கொண்டிருக்கும் போது இந்த மே 1 வந்து மறக்க முடியாத கருப்பு நாளாக வந்து பொதுமக்கள் பார்வைக்கு வந்து வைக்கப்பட்டுள்ளது. இருந்த போதும் இது போன்ற குண்டு வெடிப்பு தமிழகத்தில் வந்து இப்போது வந்து அரங்கேறி வந்து பொதுமக்கள் வெளியே வருவதற்கே ரொம்ப அச்சம்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இருந்த போதும் பாதுகாப்பு பணி அதிகப்படுத்தலாம் பொதுமக்கள் கொஞ்சம் சலசலப்பு இருக்கிறது. பயணிகளிடமே அதிகமாக பயம் தொற்றிக்கொள்ளது. யூனியன்
விமான அதிகாரிகள் வந்து இந்த பாதுகாப்பு குறித்து ஏதாவது கருத்து தெரிவிச்சிருக்காங்களா பரணி?
பத்திரிகையாளர் பொதுவாக பத்திரிகையாளர் வந்து விமான நிலையத்தில் எங்கேயும் வந்து அனுமதிக்கப்படவில்லை. முன்னாடி அந்த ஃப்ரண்ட் கேட்லேயே வந்து பத்திரிகையாளர் மற்றும் விமான பாஸ் மற்றும் அந்த டிக்கெட் வைத்துள்ளவர் மட்டுமே உள்ளே வந்து அனுமதிக்கப்படுகின்றனர். மேலும் அந்த டாக்ஸி டிரைவர், ஆட்டோ டிரைவர் போன்ற வாகன ஓட்டுநர்களும் மற்றும் தனியார் வாகன ஓட்டுநர்களும் வந்து உள்ளே அனுமதி இல்லை. எல்லாமே வந்து அந்த ஜிஎஸ்டி சாலையிலேயே வந்து எல்லாமே நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். முக்கியமான சில பேர் மட்டும் அந்த பரிசோதனைக்கு பின்னர் மற்றும் பாதுகாப்பு அம்சங்களுடன் உள்ளே வந்து அழைத்து செல்கின்றனர்.
வேற ஏதாவது கூடுதல் தகவல்கள் ஏதாவது இருக்கா பரணி?
தொடர்ந்து அதிகாரிகள் வந்து இது போன்ற விஷயங்களை வந்து ஏற்கனவே இது போன்ற பாதுகாப்பு அம்சங்களை வந்து உளவுத்துறை அறிவிக்கும் போதே வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தார். இது போன்ற துயர சம்பவங்கள் வந்து அரங்கேறி இருக்காது என்று பொதுமக்கள் கருதுகின்றனர். இருந்த போதும் இந்த வெடி விபத்து இப்ப பலி எண்ணிக்கை ஒன்றாக இருக்கிறது. படுகாயம் அடைந்தவர்கள் 20 பேர்கிட்ட இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு தெரிய வருகிறது. இது போன்ற விஷயங்கள் உளவுத்துறை எச்சரிக்கும் போதும் வந்து பாதுகாப்பு பணி வந்து இந்த தாமதத்தின் மெத்தன போக்கு இருந்தது தமிழக அரசு கண்டிக்கிறது மற்றும் மத்திய அரசு மாநில இரண்டையுமே பொதுமக்கள் கண்டித்து உள்ளனர். ஏவலின்.
பரணி, விமான நிலைய பாதுகாப்பு குறித்து பல்வேறு தகவல்களை சொன்னீங்க. உங்களுடைய தகவலுக்கு நன்றி பரணி.